இங்க பாருங்க ஐயா, உங்க மேல நான் வந்து யாருக்கும் கிடையாது.
அதாவது எல்லாத்தையுமே ஒரு மாதிரி தப்பு பண்றவங்க மாதிரியே எடுத்துட்டு போகாதீங்க.
அப்படியே நான் சொன்னேங்க,
அந்த அந்த அப்படி இல்லை, நீங்க அமர்த்தாதீங்க, நீங்க அமர்த்தாதீங்க, எங்களுக்கு தெரியும்.
கண்டிப்பா.
காலங்காலமா வியாபாரம் பண்ணிட்டு இருக்கோம் நாங்க.
நீங்க நல்லா பண்றீங்கன்னு தானே சொல்றோம்.
நல்லா பண்றான், அது தவறான கண்ணோட்டத்தில் கொண்டு போறீங்களா சார்?
பண்ணவங்க பண்ணாதவங்க தான் சொல்லுவாங்க.
நீங்களும் அப்படித்தானே சார் பேசுறீங்க?
இல்ல, இங்க பாருங்க, அதுக்கு தாங்க பழங்களே வச்சிருக்கோம்.
ஒரு அதிகாரியா இருக்கிறீங்க, மிரட்டுற மாதிரிக்கே பேசுறீங்களா சார்?
சரி உட்காருங்க, வாங்க.
தப்பு சார் அது.
ஆ சார் ரைட்டு, வாங்க வாங்க. மன்னிச்சுக்கங்க மன்னிச்சுக்கங்க.
கன்வர்ஸ் பண்ணுங்க.
சரி மன்னிச்சுக்குங்கப்பா, நம்ம மரட்டெல்லாம் நான் சொல்றேன்னா மன்னிச்சுக்குங்க.
பழங்களை செயற்கை முறையில் பழுக்க வைப்பதால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிக்கும் கோயம்பேடு மொத்த வியாபாரி ஒருவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. காய்களை பழுக்க வைப்பதற்கு உணவு பாதுகாப்புத்துறையால் அங்கீகரிக்கப்பட்ட ரசாயனங்களை பரிந்துரைக்கப்பட்ட அளவுகளில் மட்டுமே பயன்படுத்த வேண்டுமென உணவு பாதுகாப்பு நியமன அலுவலர் சதீஷ்குமார் தெரிவித்தார்.
ஓகே, அது வேண்டாங்க ஐயா, விட்டுருங்க. நம்ம அசோசியேஷனுக்கு நான் வந்து பேசுறேன்.
அசோசியேஷன் மூலியமா சொல்லுங்க. இருக்கிற அசோசியேஷன் மூலியமா எங்க அசோசியேஷன் 100 பேர் வியாபாரி இருக்காங்க, கொடுங்க.
நான் வர்றேன் அசோசியேஷனுக்கு, நம்ம வாழைப்பழ வியாபார அசோசியேஷனுக்கு நான் வர்றேன்.
அந்த எல்லா வியாபாரம் நான் செயலாளரா இருக்கிறேன், அதுல கட்டுப்படுத்த முடியும் எங்களால.
அடுத்த வாரமே வச்சுக்கலாம். ஓகே, இங்க பாருங்க ஐயா, உங்க மேல நான் வந்து யாருக்கும் கிடையாது.
அதாவது எல்லாத்தையுமே ஒரு மாதிரி தப்பு பண்றவங்க மாதிரியே எடுத்துட்டு போகாதீங்க.
அப்படியே நான் சொன்னேங்க,
அந்த அந்த தொழில் பண்றவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியாது. ஆமா சார், ரைடு பண்றாங்க.
ரைடுன்னு பார்க்கல நாங்க.
அதுல ஒரு 200 ரூபா 150 ரூபா சம்பாதிக்கிறவங்க தான் பாதிக்கப்படுறான்.
சரி ஓகே, அடுத்த வாரமே வச்சுக்கலாம்.
நல்லா விளக்கம் வேணும்னா எங்க அசோசியேஷன் வாங்க.
சரி சரி சரி, நான் உட்கார் உட்கார் உட்காரு, பேசலாம், மெதுவா பேச.
இன்னைக்கு ஐயா, நாங்க விளக்கம் சொல்றோம்,
அப்படி இல்லை, நீங்க அமர்த்தாதீங்க, நீங்க அமர்த்தாதீங்க, எங்களுக்கு தெரியும்.
கண்டிப்பா.
காலங்காலமா வியாபாரம் பண்ணிட்டு இருக்கோம் நாங்க.
நீங்க நல்லா பண்றீங்கன்னு தானே சொல்றோம்.
நல்லா பண்றான், அது தவறான கண்ணோட்டத்தில் கொண்டு போறீங்களா சார்?
பண்ணவங்க பண்ணாதவங்க தான் சொல்லுவாங்க.
நீங்களும் அப்படித்தானே சார் பேசுறீங்க?
இல்ல, இங்க பாருங்க, அதுக்கு தாங்க பழங்களே வச்சிருக்கோம்.
ஒரு அதிகாரியா இருக்கிறீங்க, மிரட்டுற மாதிரிக்கே பேசுறீங்களா சார்?
சரி உட்காருங்க, வாங்க.
தப்பு சார் அது.
ஆ சார் ரைட்டு, வாங்க வாங்க. மன்னிச்சுக்கங்க மன்னிச்சுக்கங்க.
கன்வர்ஸ் பண்ணுங்க.
சரி மன்னிச்சுக்குங்கப்பா, நம்ம மரட்டெல்லாம் நான் சொல்றேன்னா மன்னிச்சுக்குங்க. மன்னிச்சுக்குங்க ஐயா, நான் அப்புறம் கேட்டனுங்க.
சொல்லுங்க. அசோசியேஷன் மூலம் சொல்லுங்க. அண்ணன் இருக்காரு, அவங்க தனியா சங்கம் இருக்கு, எங்களுக்கு அசோசியேஷன் இருக்கு.
ஓகேங்களா?
இந்த 100 வியாபாரம் நாங்க கட்டுப்படுத்த முடியும்.
ஓகே.
ஹலோ, தயவு செய்து அண்ணன் கொஞ்சம் உட்காருங்க அண்ணன். வெங்கட் அண்ணன், நீங்கள்லாம் சர்வீஸ் இருக்க ஆள். நம்ம இந்த விஷயம் கூட தயவு செய்து நான் சொல்றது கொஞ்சம் கோவம் எடுத்துக்காம பேசுனீங்கன்னா நான்
வர்றாங்க, ஃபைன் போடுறாங்க, அள்ளிட்டு போறாங்க.
இருங்க உட்காருங்கண்ணா.
அசோசியேஷன் நாங்க அசோசியேஷன் தெரியாதா?
இல்லை இல்லை இல்லை, நீங்கள் சொல்றதெல்லாம் உண்மை, இல்லைன்னு சொல்லலை. தப்பு செய்கிறவங்க இல்லை இல்லை இல்லை, தப்பு செய்கிறவங்க
உண்மையான கருத்தை யாருக்கும் தெரியாதுங்க. உண்மையான அங்க மார்க்கெட்ல உள்ள அங்க வியாபாரம் நடக்கிறது தெரியாது சார், தெரியாது.
இல்லை. உட்காருங்க உட்காருங்க, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் உட்காருங்க சார். வெங்கடண்ணா வெங்கடா, அவரை உட்கார சொல்லுங்க ஒரு நிமிஷம். சொல்கிற கருத்தை நம்ம ஏற்றுக்கலாம். ஆனால் அதிகாரி எதுவும் நம்மளை வந்து தவறாக சொல்லலை, நம்மளை அவர் மிரட்டலை. நடக்கிற விஷயத்த சொல்கிறாரு. தப்பு செய்கிறவங்கள தான் பிடிப்பேன்னு சொன்னாரே தவிர அவர் எல்லாரையும் போய் பிடிப்பேன்னு அவர் சொல்லலை. தவறு எங்கே நடக்குதோ அதை கட்டாயம் அரசாங்கம் செயல்படுத்த தான் வேணும். அதுக்கு நம்ம ஒத்துழைப்பு கொடுத்து தான் அவசியம் செய்யணும். ஏன்னா பல முறை இந்த மீட்டிங் இது முதல் தடவை போடலை, பல தரப்பட்ட மீட்டிங் போட்டாச்சு, பல தரப்பட்டு நடந்தாச்சு. இப்போ எங்களுக்கு தெரியல உங்களுக்கு தெரியலன்னு சொல்றது வந்து யாரும் ஏற்றக்கூடிய விஷயம் கிடையாது.
அவர் கேட்குறாரு, அவர் வாழைப்பழ கடை சங்கத்தில் ஒரு கூட்டம் போட சொல்கிறாரு. அங்கே ஒரு கூட்டத்தை போடுவோம், அங்கே செயல்படுத்த சொல்லுவோம், எல்லாம் நல்லது தான். இது எல்லா விஷயம் தெரிஞ்சவங்க தான், தெரியாதவங்க யாரும் கிடையாது. அண்ணா வெங்கடண்ணா, நீ சொல்கிறத வந்து உங்களதுல ஒரு கூட்டம் போட்டு அங்கே வந்து அதை பேசுங்க, தப்பு இல்லை. பொது வழியில் இத்தனை அதிகாரி அவர் பேசும்போது என்ன மிரட்டுறாருன்னு சொன்னால் என்ன மிரட்டிட்டு நம்மளை தூக்கி போய் உள்ள உட்கார வச்சுட்டாங்க. நம்ம தான் இருக்கிற மாதிரி, நீ உங்களுக்கு துணையாக நாங்கள் இருக்கோம்ல. சரி சொல்லுங்கண்ணா. இல்லை அதை வந்து இல்லை இல்லை அதுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம், அமைதியாக வந்து நீங்கள் சொல்லிவிட்டு தனியாக செய்யினா வேலை முடிஞ்சு போடும்.
சரி அண்ணா, ஒன்றுமே வேண்டாம். இந்த மாதிரி வியாபாரிகள் ஏதாவது இருந்தாங்கன்னா தயவு செய்து நீங்களா கண்டிச்சுக்குங்க. நீங்களா இந்த மாதிரி தவறு பண்ணுறாங்க, ஒரு சிலர் தலைவர் இவர் சொல்கிற மாதிரி ஏதாவது ஒரு சிலர் எங்கேயாவது பண்ணுவாங்க, பண்ணுனாங்கன்னா அது மாதிரி இருக்கலாம், பார்த்துக்கலாம். அதுக்காக தான் அந்த மாதிரி வேண்டாம். உங்களுக்கு நமக்கு நாலேஜுக்கு தெரியாது. இன்றைக்கி அப்டேட் பண்ணியிருக்கிறோம் FSSL என்னன்றது, அந்த பழங்களோட எப்படி பழுக்க வைக்கிறோம், என்ன பேக்கெட்டு எத்தனை பண்ணணுன்றதை நான் வந்து அப்டேட் பண்ணுறேங்க.